G News.
அரசு டாக்டர் சங்கத்தினுடைய சென்னை மாவட்ட அவசர செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டன. அதன் அடிப்படையில் கடந்த மாதம் கலைஞர் நூற்றாண்டு விழா உயர் சிறப்பு மருத்துவமனையினுடைய இயக்குநராக இருந்த பேராசிரியர் பார்த்தசாரதி அவர்கள் கடந்த மாதம் பணி மூப்பின் காரணமாக விடுவிக்கப்பட்டார். அரசு பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டார். விடுவிக்கப்பட்டவர் மீண்டும் அதே பொறுப்பில் ரீஎம்ப்ளாய்மெண்ட் என்ற முறையில் பதவி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் முதல்வர்கள், அதாவது கல்லூரி முதல்வர்கள் இதற்கு இந்த பதவிக்காக வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையில் ஒரு அதாவது பணி மூப்பின் காரணமாக வெளியில் சென்றவரை பணி நியமனம் செய்வதை ஜனநாயக தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் அரசினுடைய இந்த நடவடிக்கையை நாங்கள் வேண்டாம் என்று பல்வேறு முறையில் சொல்லி பார்த்தோம். ஆனால் அது நடைபெறாத பட்சத்தில் கடந்த 2 நாளுக்கு முன்பாக பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே இத்தகைய பணி ரீ அப்பாயின்மெண்ட் என்பது அரசு பணியில் மருத்துவர்களை கான்ட்ராக்ட் சிஸ்டம் போன்ற விஷயங்களில் அப்பாயின்மெண்ட் செய்யக்கூடாது என்ற மதுரையில் கூட ஒரு கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் இருக்கிறது. இதற்கு எகெயின்ஸ்டாகவும் ஏற்கனவே இருந்த மூத்த மருத்துவருடைய பணிகளை அவருடைய அடுத்த கட்ட அவர்கள் நகர்வுகளை தடை செய்யும் விதமாக இருப்பதனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மற்றும் மாண்புமிகு தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த ஆணையை ரத்து செய்து ஏற்கனவே பல்வேறு முறையில் தகுதியான முதல்வர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உடனடியாக அந்த டைரக்டர் பணியை நியமனம் செய்ய வேண்டும் என்று ஜனநாயக தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கத்தின் சார்பாக வேண்டுகோள் வைக்கின்றோம். இந்த விஷயம் ஏற்கனவே கடந்த 3 வருடங்களுக்கு முன்பாக ஓமந்தூரார் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் டைரக்டர் பொறுப்பில் இதே போன்று ரிட்டையர்ட் ஆன ப்ரொஃபசர் விமலா என்பவர் பணி நியமனம் செய்யப்பட்டு கடந்த 3 வருடங்களாக தொடர்ந்து அந்த பதவியில் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 7 மருத்துவர்கள் ரிட்டையர் ஆனவர்களும் அதே மருத்துவர்கள் இருக்கிறார்கள். இதனால் அரசு பணியில் ஏற்கனவே இந்த பணிக்கு கடுமையான இந்த பதவிகளுக்கு கடுமையான ஒரு போட்டிகள் இருக்கின்ற சூழ்நிலையில் ரிட்டையர் ஆனவர்களை அவர்களை சொந்த காரணத்தை அனுப்பிவிட்டு மீண்டும் பணி நியமனம் செய்வது என்பது ஏற்கனவே அரசு பணியில் மருத்துவர்கள் கிடைக்கின்ற வாய்ப்பை தடுக்கும் விதமாக இருக்கிறது. ஆகவே அந்த ஓமந்தூரார் பணியில் இருக்கின்ற மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் இருக்கின்ற அந்த இயக்குநர் பொறுப்பில் இருக்கின்ற பேராசிரியர் விமலா மற்றும் 7 பேராசிரியர்களையும் அவருடைய பணியையும் இதோடு ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழக அரசினை ஜனநாயக தமிழ்நாடு அரசு சார்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். இரண்டாவதாக எங்களுடைய கடந்த 2017 நிலுவையில் இருக்கின்ற சம்பளம் சம்பந்தமான ரிவ்யூ ஜிஓ 354ஐ இந்த அரசு பணியில் வந்து 3 வருடங்களாகவும் தொடர்ந்து காலதாமதம் இருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த தேர்தலுக்கு பிறகு நாங்கள் அதனை 354 ரிவ்யூ பணி செய்து தருவோம் என்று சொல்லியிருக்கிற அந்த கோரிக்கையையும் மாண்பு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களும் உடனடியாக சீரிய முயற்சியை எடுத்து எங்களுடைய அனைத்து அரசு டாக்டர் சங்கங்களையும் அழைத்து பேசி அதற்கு ஒரு சுமூகமான முடிவை ஏற்படுத்தி ஜிஓ 354 ரிவ்யூவை பண்ணி தர வேண்டும் என்று ஜனநாயக தமிழ்நாடு அரசு டாக்டர் சார்பாக வேண்டுகோளாக விடுக்கின்றோம். மூன்றாவதாக, அதாவது எங்களுடைய ஜிஓ 293 என்ற அலோன் ஜியோவில் நிறைய மருத்துவர்களுக்கு இன்னும் அவர்களை அரியர்ஸ் கொடுக்காமல் பல்வேறு காரணங்களை கூறி ஏஜி ஆபீஸ் மூலமாக அதனை தள்ளி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு உடனடியாக தலையிட்டு அந்த ஏஜி ஆபீஸ் மூலமாக தடைபடுவதை சரி செய்து உடனடியாக அனைத்து மருத்துவர்களுக்குமான அந்த பெனிஃபிட்டை கிடைப்பதற்கு வழிவகை காண வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். நான்காவதாக, சிஎம் இன்சூரன்ஸ் என்ற ஸ்கீம் வந்து.